சொல்லுவாங்களே என்ன, தரக்து ஃபீக்கும் அம்ரைன் லன் ததில்லு மா தமஸ்ஸக்தும் பிஹிமா கிதாபுல்லாஹி வ சுன்னதி. நான் உங்கள்ட்ட ரெண்டு விஷயத்தை விட்டுட்டு போறேன், பற்றி பிடிக்கும் காலம் எல்லாம் வழி தவற மாட்டீர்கள். சொல்லுங்க, அல்லாஹ்வுடைய வேதமும் என்னுடைய சுன்னாவும். இது ஒரு தாயிஃபான ஹதீஸ். இது ஒரு இது ஒரு சொல்லுங்க. ஆனா அவங்களுக்கு அந்த இடத்துல மட்டும் சஹீஹ் தாயிஃப் ஒண்ணு விளங்காது. யாருக்கு? இந்த கூலிக்கு மாரடிக்கிற ஒரு கூட்டம் மீங்கிற அவங்களுக்கு அந்த டைம்ல மட்டும் சஹீஹ் தாயிஃப் ஒண்ணு விளங்காது. இந்த மாதிரி ஹதீஸ்கள் எடுத்து பேச அதெல்லாம் விளங்காது, கத்திட்டு போயிட்டுருவான். சஹீஹான ஹதீஸ் முஸ்லிம்ல வருது. இந்த ஹதீஸுடைய சரியான ஹதீஸ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தரத்து ஃபீக்கும் அம்ரைன் லன் ததில்லு மா தமஸ்ஸக்தும் பிஹிமா கிதாபுல்லாஹி வ இத்ரதி. நான் உங்களிடத்தில் இரண்டு விடயங்களை விட்டு செல்கிறேன், பற்றி பிடிக்கும் காலம் எல்லாம் வழி தவற மாட்டீர்கள், அல்லாஹ்வுடைய வேதமும் என்னுடைய பிச்சலமும் பண்ணாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதுதான் சஹீஹான ஹதீஸ். என் குடும்பம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட குடும்பம் இந்த வரைக்கும் வாழுது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட பரம்பரையில வந்த வாழ்ந்த யாருமே மதுஹப் பின்பற்றாம வாழல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட பரம்பரையில வந்த யாருமே அஷ்அரி அகீதால இல்லாம வாழல. மாதுரீதிகள் ஒன்று ரெண்டு பேர் நிறந்திருப்பாங்க. யூசுப் Binnoori ரஹிமஹுல்லாவே மாரிஃப் சுனன்ல எழுதுறாங்க, அஷாரிக்களும் மாதுரீதிகளும் ஒன்று ஒரு இடத்துல ஒன்று சேர்ந்தா ரெண்டையும் சேர்த்து அஷாரி என்று சொல்றதுதான் பொருத்தம். ஏன்னா ரெண்டும் ஒரே அகீதா தான். அல்லாஹ்வுக்கு உருவம் சாடக்கூடிய அஹ்லுல் பைத்துல ஒரு நபர் வாழ்ந்ததில்லை. மதுஹப் கூடாது என்று இந்த மாரடிக்கிற கூட்டத்தோட சேரக்கூடிய அல்லாஹ்வுடைய ரசூலுடைய குடும்பத்துடைய ஒரு நபர் வாழ்ந்ததில்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடையாளம் சொன்னாங்க, ஏண்ட குடும்பம் எங்க போகுதோ அங்க போங்க. பொதுவாவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட பரம்பரையில வந்தவங்க சூஃபிகளா இருப்பாங்க, ஏதாவது ஒரு தரீக்கால இருப்பாங்க.
இந்த மக்களுடைய அந்த தஸவ்வுஃப், அந்த உண்மையான பேணுதல், இந்த சோத்து கந்திரி தஸவ்வுஃப் இல்ல, வெறுமனே சோத்துக்கும் ஒவ்வொரு நிறைக்கிறதுக்கும் மிகிற தஸவ்வுஃப் இல்ல சொல்றேன். எந்த எந்த இஹ்சான் மூலமா அல்லாஹ் அடையிற வழிமுறைகள் இருக்கிறது. உலகத்துல எப்படி ஃபிக்ஹுக்கு நாலு மத்ஹபோ, இது மாதிரி துருக்குக்கு நாலு மத்ஹப் இருக்கு. காதிரியா, ஷாதுல் காதிரியா, ஷாரவர்தியா, சொஹரவர்தியா, நக்ஷபந்தியா, சிஷ்தியா என்று நாலு சில்சிலை. இன்னைக்கு காதிரியா நாற்பது நாற்பத்தஞ்சாயிக்கு, அது மாதிரி ஒவ்வொன்றுல இருந்தும் பிரிவுகள் இருக்கு. எல்லாம் சுழுக்கூடிய முயற்சிகள் தான். மௌலானா இலியாஸ் ரஹிமஹுல்லாஹ் இந்த நாலு தரீகாவுடைய ஷேக், காதிரியாவுடைய, நக்ஷபந்த் நக்ஷபந்தியாவுடைய, சாரவர்தியாவுடைய, சிஸ்தியாவுடைய நாலு தரீகாக்களுடைய ஷேக் தான் மௌலானா இலியாஸ் ரஹிமஹுல்லாவும் மௌலானா ஜக்கரியா ரஹிமஹுல்லாவும். இன்றைக்கு நீங்க போய் பாருங்க, ஜக்கரியா ரஹிமஹுல்லாட மகன் இன்றைக்கும் அந்த இடத்துல உட்கார்ந்து திக்ரு மஜ்லிஸ் தான் செஞ்சுட்டு இருக்கார், வாப்ப செஞ்ச வேலையா. இன்னைக்கு எங்கடவங்களுக்கு பித்தலாட்டம் வந்துட்டு என்ன, நேரடியா குர்ஆன் சுன்னா பின்பற்றான் அவரு. என்னத்தை பின்பற்றாரு அவர்? என்ன விளப்பம் இங்க தொழுகைக்கு எத்தனை ஃபர்லுன்னு கேட்கங்க அவன்கிட்ட. அவன் சொல்லுவான் பத்தொன்பது. அடே பத்தொன்பதுன்னு சொன்னது இமாம் ஷாஃபிடா. ஓண்ட ஆய்வுல இருந்து சொல்லு, ஓண்ட சொந்த ஆய்வுல இருந்து சொல்லு எத்தனை ஃபர்லுன்னு. உதுடைய ஃபர்துகள் எத்தனை? ஆறு. யாரு சொன்ன? யாரு சொன்ன? அதற்கு கோல் அடிப்பான். எந்த தஜ்ஜால் அவனை வழி எடுத்தானோ அவனுக்கு கோல் அடிப்பான். யாரு சொன்ன? கோல் அடிச்சு கேட்பான். இப்படி அந்த இடையர் இல்லாத ஆட்டு மந்தைகள் போல என்னத்தையுமே விளங்கி கொள்ள முடியாத, யாருடைய பேச்சும் கேட்காத, அவங்களுக்கு காது ரெண்டுக்கும் முதலாவது ரெண்டு பிளக் கொடுக்கிற, அடிச்சு கொள்ள ரெண்டு பிளக் செஞ்சு கையில கொடுக்கிற, யாரு சொன்னாலும் கேட்க கூடாது, அடைச்சாச்சு. அவரு சொல்றதை மட்டும் கேட்கணும். அவர் பெரிய ஆளுங்க, அவரு துனியாக்கே அவர் தான் மார்க் மார்க்கம் படிச்சு கொடுக்கிறார். அவர் கல கர கர கரன்னு கத்திட்டிப்பார், நாங்க கேட்டிருக்கணும். இதெல்லாம் ஃபித்னாவுடைய ஜமானுடைய ஃபித்னாக்கள், இந்த காலத்துக்கு சொந்தமான ஃபித்னாக்கள்.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸ்ல சொன்னாங்க, லா லா யஸாலு அஹ்லுல் மக்ரிபி ظாஹிரீன அலல் ஹக் லா யதுர்ருஹும் மன் கதலஹும் வலா மன் காலஃபஹும் ஹத்தா தகூம ஸாஅ. மக்ரிபுடைய மக்கள் அவர்கள் ஹக்கின் மீது நிலைத்திருப்பார்கள் கியாமத்து வரைக்கும். அவர்களை உதவி செய்யாமல் கைவிட்டவர்களாலோ அவர்களை எதிர்த்து தாக்குதல் செய்தவர்களாலோ அவர்களுக்கு எந்த விளைவும் உண்டாகாது, அவர்கள் ஹக்கிலே இருப்பார்கள். இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹ் இந்த ஹதீஸு கீழால சொல்றாங்க, இந்த அஹ்லுல் மக்ரிப்ன்றது வந்து சிரியாவுடைய, ஷாமுடைய, பிலாது ஷாம் என்று சொல்லப்படக்கூடிய இந்த பலஸ்தீனுடைய, சிரியாவுடைய, லெபனானுடைய ஒரு பகுதி, அதோட சேர்த்து மிஸ்ரையும் சொல்றாங்க. இந்த மக்கள் அவ்வளவு பேரும் மத்ஹப் பின்பற்றியவர்கள், அவ்வளவு பேரும் அஷ்அரி அகீதால் உள்ளவர்கள் இந்த வரைக்கும். இன்னைக்கு அதை தான் உடைச்சி நாசமாக்க முயற்சிறான். அங்கதான் அடி அடின்னு அடிக்கிறான். பஷார் அநியாயக்காரன் இல்ல, பஷாருக்கு எதிராக போராடுறோம் இறங்கி அடிக்கிறவன் ஆக பெரிய அநியாயக்காரன். பஷார் அவன் ஆட்சியை பாதுகாக்கிறதுக்கு அடிக்கிறான். நான் கேட்கிறேன், மத்தவன் ஏன் அடிக்கிறான்? சவுதி ஏன் அடிக்கிறான்? ஈரான் ஏன் அடிக்கிறான்? இந்த இஹ்வான்கள் இறங்கி ஏன் அடிக்கிறாங்க? பொதுமக்களுக்கு ஏன் அடிக்கிறாங்க? ஏனென்றா அந்த மக்கள் சுத்தமான அஷ்அரி அகீதால் உள்ளவர்கள், சுத்தமாக மதம் பின்பற்றுபவர்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இதா ஃபஸத ஷாம் ஃபலா கைர ஃபீக்கும். எப்ப இந்த பிலாது ஷாம் ஃபசாதாகிடுமோ, எப்ப இத மனுஷர் நாசமாக்கிடுவாங்களோ, ஃபலா கைர ஃபீக்கும், இந்த முஸ்லிம் உம்மத்துல எந்த நலவும் இருக்காதுன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உங்கள எந்த நலவும் கிடையாதுன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சொன்னாங்க, அமூதுல் இஸ்லாமி ஃபி ஷாமி இலா யௌமில் கியாமா, அமூதுல் இஸ்லாமி ஃபி ஷாமி இலா யௌமில் கியாமா, கியாமத்துடைய நாள் வரைக்கும் இஸ்லாத்துடைய தூண் அது ஷாம்ல தான் இருக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னைக்கு அந்த மக்களை குழப்ப போறான், குழப்ப போறான், குழப்ப போறான், குழப்ப கிடைக்கல, இப்ப அடிச்சு நசுக்க போறான்.
அதனால நாங்க குழம்பிடக்கூடாது. நாங்க ஹக்கான வழியில உறுதியா இருந்து அல்லாஹ்வை நெருங்குறதுக்குரிய வழியை பார்க்கணும். உண்மையான சுன்னா, உண்மையான தீன், உண்மையான மார்க்கம், உண்மையான நேர்வழி எங்கட கையில இருக்குது. இந்த வழிய எங்கட வாழையடி வாழைய இந்த உம்மத்துக்கு அந்த அந்த நல்ல மக்கள் ஒப்படைச்சிட்டு போனாங்களோ. நான் அடிக்கடி சொல்ற விஷயம் தான்.